முட்டைக்கார பொண்ணே வந்திருக்கேன்.
இதோ வந்துட்டேன்.
வாமா, சீக்கிரம் வாங்கம்மா. எழுந்திருச்சுட்டம்மா, தூக்கம் வரல, அதான் வெள்ளனா கிளம்பி வந்துட்டேன்.
யோ என்னய்யா, முட்டையெல்லாம் ஒரு தினுசா இருக்கு. யோ, இது என்ன காக்கா முட்டையா? தின்னுபுட்டு காக்கான்னு எங்களை கத்த சொல்றியா?
அப்படின்னா கோழி முட்டையை தின்னப்பெல்லாம் அம்மா அம்மா கத்துனீங்க. இது வாத்து முட்டைங்கம்மா. கோழிங்கெல்லாம் இப்ப சரி வர முட்டை போட மாட்டேங்குதுங்கம்மா.
கோழி எல்லாம் முட்டை போட மாட்டேன்னு போராட்டம் பண்ணுதுங்களாக்கு.
அம்மா, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதும்மா. இது திருவிழா காலங்கிறதுனால எல்லாம் கோழிகளை வாங்கி அடிச்சு சாப்பிட்டு போடுறாங்க.
ம்ம்.
அது மட்டும் இல்லம்மா, அக்கம் பக்கத்து தோட்டத்துல போய் நட்டு வச்ச நாத்தையெல்லாம் நாசமாக்கிடுதுங்க. தோட்டக்காரங்க எங்கிட்ட சண்டைக்கு வர்றாங்க.
கோழிங்களுக்கு நல்லா தீனி போடணும்.
நமக்கு தீனி போடவே பத்த மாட்டேங்குது, இதுல கோழிகளுக்கு. ஆமா, தாயாருங்கெல்லாம் எங்கம்மா?
அவங்க பூசைக்கு போயிருக்காங்க, இப்ப வந்துருவாங்க.
இந்தா வந்துட்டாங்களா இருக்கு.
என்ன மோச்சமேரி, பொண்ணுகிட்ட வாத்து கோழின்னு சண்டை போட்டுட்டு இருக்க?
அது வந்துங்கம்மா.
என்ன பொண்ணா, என்ன விஷயம்?
அது கோழி முட்டைக்கு பதிலாக இன்னைக்கு வாத்து முட்டை கொண்டாந்துருக்கேன். அதுதான் பாப்பா ஏசுதுங்க.
பரவாயில்ல மோச்சம், இன்னைக்கு வாத்து முட்டைய சாப்பிடுவோம். ஆமா பொண்ணா, இது யாரு? ஓ பொண்ணா?
ஆமாங்கம்மா, வீட்டுல சும்மாவே கிடந்துச்சு. அவங்க அம்மாவும் வயலுக்கு வேலைக்கு போயிட்டாவோ, அதான் பாப்புல அம்மாங்களுக்கு முட்டையை கொடுத்துட்டு மடத்துல அரிசி கஞ்சி சாப்பிடலான்னு கூட்டிட்டு வந்துருங்க.
ஏன் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகலையா?
நாங்கெல்லாம் கோவிலுக்கு போகணும்னா சோசேப்பு காலேஜுக்கு தாமா போகணும்.
பாப்பா, உன் பேர் என்னம்மா?
என் பேரு லூர்து மேரி.
பள்ளிக்கூடம் போறியாமா? எத்தனாவது படிக்கிற?
பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் எங்கம்மா போறது? காட்டை சுத்தி நாட்டை சுத்தி மலைக்கோட்டைக்கு தான் போகணும்.
உன் ஊர் எதுப்பா?
உறையூர்ல திருத்தாந்தோடிங்கம்மா.
ஐயா, அந்த வாத்து மேய்க்கிற கூட்டம் இருக்குமே, அந்த ஊரா?
அதே ஊர் தான்.
அம்மா
நிறுத்து, எங்களுக்கும் அந்த ஊரை பத்தி தெரியும். சிஸ்டர், நாளைக்கே நாம அந்த ஊருக்கு போகணும்.
அம்மா, அந்த ஊருக்கெல்லாம் உங்களால போக முடியாதும்மா.
அது பயங்கரமான ஊருங்கம்மா. பேய் பிசாசெல்லாம் நடமாடுற இடம், சேரும் சகதியுமாக இருக்கும்.
ஆமாங்கம்மா, ஆத்தங்கரையா இருக்கிறதுனால சுத்திலும் பணத்தை புதைச்சி வச்சிருப்பானுங்க, பணத்தை எரிச்சுக்கிட்டும் இருப்பானுங்க. சாதாரண பயலுக இருக்கிற ஊர் அது.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். மோச்சமேரி, இவருக்கு காலை டிஃபன் ஏதாவது கொடுத்து அனுப்பு, சாப்பிட்டுட்டு போப்பா.
ரொம்ப நன்றிங்கம்மா.
எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணி அளவுல நம்ம ஊரை சுத்தி பார்க்க கத்தோலிக்க மறை மாவட்ட ஆயர் ஆங்கே அகஸ்டி பைசாண்டியார் வரப்போறாரு. அது சமயம் உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா ஆயரை கேட்டு பயன்பெற உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
சாமி, என்ன சாமி ஆயர் வருவாங்கன்னு சொன்னீங்க, ஆனா இப்ப நீங்க மட்டும் ரெண்டு தாயார்களை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. நீங்க எல்லாம் சரியா பூசைக்கு போக முடியலன்னு சிஸ்டர் கிட்ட சொன்னதா என்கிட்ட சொன்னாங்க. அதனால இனிமே சண்டே ஈவினிங் இங்க ஏதாவது ஒரு வீட்டுல பூசை வைக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் சாமி.
என்ன சாமி திடீர்னு இந்த பக்கம்?
ஏன் உங்களை எல்லாம் பார்க்க நான் வரக்கூடாதா?
சாமி நீங்க வரலாம், ஆனா நீங்க பேசுறத எல்லாம் இவங்களுக்கு புரியாது. என்ன மாதிரி உங்களோட மொழி தெரிஞ்ச ஆள் பக்கத்துல வச்சுக்கிட்டாதான் நல்லா இருக்கும்.
நான் பேசுறது இங்க இருக்கிற எல்லாருக்கும் நல்லா புரியும். ஹவவர் இப்போ சிஸ்டரும் கூட வந்திருக்காங்க, அப்புறம் என்ன?
இருந்தாலும் இந்த ஜனங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்கிற மாதிரி வருமா சாமி?
What are you saying, duck fool?
கேட்டீங்களாப்பா? வாத்து மேய்க்கிற உங்களுக்கெல்லாம் நான், அதாவது நான் தான் தலைவர்னு சொல்றாரு. சரிதானா சிஸ்டர்?
சார், உங்களை வாத்து மடையன்னு சொல்றாரு.
ஓகே ஓகே, புரியுது. நல்ல வேளை இங்க எவனுக்கும் இங்கிலீஷ் தெரியாது.
ஐயோ, எனக்கும் தெரியும்யா.
என்னது இங்கிலீஷா?
நீ வாத்து மடையன்.
சரி சரி, மேட்ருக்கு வருவோம். இனி இந்த பகுதியில் பூசைக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம்.
சாமி, பூசைக்கு நாங்க மலைக்கோட்டை பக்கம் வந்தோம்னா பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு பலூனு பொம்மை எல்லாம் வாங்கிட்டு வருவோம்.
அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு தேவையான விளையாட்டு ஜாமான்களை நாங்களே வாங்கிட்டு வந்துடுறோம்.
அந்த ஜாமான்களை தூக்க துணைக்கு நான் வேணா வரட்டுமா சிஸ்டர்?
தேவையில்லை, நாங்க தாய் மடத்துல இருந்து மாட்டு வண்டியில தான் வருவோம். அதெல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம்.
அதுதான் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு புல்லக் கார் டிரைவர் இருக்கார்ல.
What bullock cart driver?
எங்க மாட்டு வண்டிக்காரர் தான் அப்படி சொல்றாரு.
ஓஹோ, ஓகே சிஸ்டர். பூசைக்கான ஏற்பாடுகளை செஞ்சு வைங்க.
பீடத்தை அலங்கரிச்சு வச்சிருங்க.
ஃபாதர், அப்படியே பூசை முடிச்ச உடனே பிள்ளைங்களுக்கு ஞான உபதேச வகுப்பு வைக்கலாம்னு நினைக்கிறோம் ஃபாதர்.
ஓ, தாராளமா. அப்படியே பூசைக்கு முன்னாடி பாவ சங்கீர்த்தனத்துக்கு மக்களை ரெடி பண்ணுங்க.
கும்பிடுறேன் சாமி.
வாங்க மிஸ்டர் ஆரோக்கியசாமி, நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்க சாமி.
ஆண்டவர் உங்கள் வேண்டுதலை கேட்டுட்டாரு போல.
சாமி,
அதான் உங்களுக்கு குழந்தை வரம் தந்திருக்காரே, அத சொன்னேன்.
ஆமா சாமி, ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சாமி. இன்னொரு விஷயம், எங்க ஊர் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஏதாவது பள்ளிக்கூடம் இந்த பக்கம் திறந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சாமி.
உங்க கோரிக்கை நல்லதுதான், ஆனா
ஆனா என்ன சாமி, நமக்கு துணையா நம்ம வியாகுல மாதா சபா கன்னியர்கள் இருக்காங்க. அப்புறம் என்ன சாமி?
சிஸ்டர்ஸ் இருக்காங்க, ஆனா இடம் இங்க கிடைக்கணுமே. இடம் இங்க கிடைச்சா நாம இங்க ஸ்கூல் ஆரம்பிக்கலாம்ல சிஸ்டர்?
Of course father.
இடம் என்னங்க சிஸ்டர் இடம்? இதோ இந்த பகுதியில இருக்கிற இடம் என்னோடதுதான். உங்களுக்கு ஸ்கூலுக்கு, மடத்துக்கு, கோவிலுக்கு எவ்வளவு இடம் வேணும்னாலும் எடுத்துக்கங்க.
What Arokiasamy, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது.
ஆமா சாமி, நம்ம ஆரோக்கியசாமி ஐயாவுக்கு ரொம்ப நிறைஞ்ச மனசு. அவரும் அவர் குடும்பத்தாரும் நல்லா இருக்கணும்.
சிஸ்டர்ஸ், உங்களுக்கு ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கான இடமும் கிடைச்சிருச்சு. இனிமே என்ன?
Thank you father, thank you Arokiasamy sir.
நன்றி சொல்றாங்களா?
ஃபாதர், இனி பிஷப்பை பார்த்து கலந்து பேசிட்டு கலெக்டர் பர்மிஷன் வாங்கிட்டு எவ்வளவு இடம் வேணும்னு பார்த்து கலெக்ட் பண்ணிக்கிறோம் ஃபாதர்.
ஓகே சிஸ்டர், ஆண்டவர் யாரையும் எந்த நேரமும் கைவிட மாட்டார். ஓகே, எல்லாரும் பூசைக்கு தயாராகவும்.
சாமி, இத நன்றி திருப்பலியாவே வச்சுடுவோம்.
<laughs>
என்ன சௌரி, சந்தைக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆளுங்க போயிட்டு வந்துட்டாங்க. இந்த கீரை விதையெல்லாம் கோழிங்க சீச்சு போடுதுங்க. அதனால விளைச்சல் கம்மியா தான் இருக்கு, வருமானம் பத்தல.
சரி சரி, புலம்பாத. இங்க சிஸ்டருங்க ஸ்கூல் ஆரம்பிக்க போறதா பேசிக்கிறாங்க.
ஐயா ஜாலி ஜாலி. அப்பா, நானும் பள்ளிக்கூடம் போய் சேர்ந்து படிக்கிறேன்ப்பா.
இந்தா, சும்மா இரு.
எப்பா, பிள்ளைங்களை படிக்க அனுப்புப்பா.
ஐயா, இதுங்க படிக்க போயிட்டா இங்க இருக்கிற வேலையெல்லாம் யாரு பாக்குறது? கீரை புள்ளைக்கு தண்ணி பாய்ச்சணும், கீரை பறிக்கணும், களை பறிக்கணும், வாத்து மேய்க்கணும்.
அடேங்கப்பா.
ஆமாங்க, இவ்வளவு செஞ்சாதானே சந்தைக்கு போய் நிறைய சம்பாதிக்க முடியும்.
ஏப்பா, நமக்காக நம்ம பிள்ளைங்க எல்லாம் படிக்கணுங்கிறதுக்காக எவ்வளவோ தியாகங்கள் புரிஞ்சு அவ்வளோ தூரத்துல இருந்து வண்டி கட்டிட்டு இங்க வராங்க நம்ம வியாகுல மாதா சபை சிஸ்டருங்க. ஆனா நீ என்னடானா இப்படி பேசுற. இத பாரு, பிள்ளைங்களை படிக்க வை, அது நமக்கும் நம்ம ஊருக்கும் நல்லது சொல்லிவிட்டேன்.
தெரசு, அடியே தெரசு, குழந்தை தெரசு,
நான் வந்துட்டேம்மா.
அங்க என்ன அடி பண்ணிக்கிட்டு இருக்க? கிறுக்கு பய சவரி பெத்த புள்ள குழந்தை தெரசு.
ஏமா என்னம்மா, எனக்கு அருமையான புனித குழந்தை தெரசுன்னு பேர் வச்சுட்டு வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசுற, வசப்பாடுற.
என்ன அது, உனக்கு வச்சிருக்க பேரு அவ்வளவு புனிதமானதா? இதெல்லாம் யாருப்பா உனக்கு சொல்லி கொடுத்தாங்க?
எங்களுக்கு ஞான உபதேசம் சொல்லித்தர வியாகுல மாதா சிஸ்டர்ஸ் தான்.
வியாகுல மாதா சகோதரிகளா? அப்படின்னா
இயேசுவின் தாயான அன்னை மரியாள், அதாவது நம்ம மாதா, உலகை மீட்க பிறந்த இயேசுவுக்கு அவருடைய சிலுவை மரணம் மட்டும் அதுக்கு பின்னாடியும் துணையா இருந்தாங்க.
அப்புறம்
இந்த உலகின் மீட்புக்காக இயேசுவை வளர்க்க மாதா தாங்கி கொண்ட அத்துணை துயரங்களையும் ஏழா பிரிச்சு $7 சபைன்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. தமிழ்ல மாதாவோட துக்கங்களை நினைச்சு வியாகுல மாதா சபைன்னு சொல்லுவாங்க.
என்ன சந்தனமேரி, குழந்தையோட கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்க போல?
ஆமாங்கம்மா. தாயாரம்மா, ஒரு விஷயம்.
சொல்லு சந்தனம்.
அம்மா, எங்க பிள்ளைங்களுக்கு ஞான உபதேசம் எல்லாம் சொல்லி கொடுத்து ஞான காரியங்கள்ல உயர்ந்தவங்களா வளர செய்வீங்க.
ஆமா, அதுக்கு என்ன சந்தனம்?
அப்படியே எங்க பிள்ளைங்க பள்ளி படிப்புக்குரியதையும் கொஞ்சம் சீக்கிரமா ஏற்பாடு செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆஹா சந்தனமேரி, உன் வாய்க்கு சக்கரை தான் போடணும்.
ஏங்கம்மா அப்படி சொல்றீங்க?
நாங்க இப்பதான் ஆயர்கிட்ட கலந்து பேசிட்டு வந்தோம். நம்ம ஊர் பெரிய மனுஷரு திரு ஆரோக்கியசாமி இடம் தரேன்னு ஒத்துக்கிட்டாருல்ல, அதை அளந்து பார்த்துதான் கட்டடம் கட்ட ஏற்பாடு செய்யணும்.
தோஸ்திரம் சிஸ்டர். சிஸ்டர், சாமியார் பூசைக்கு எத்தனை மணிக்கு வருவாரு?
சீக்கிரம் வந்துருவாரு. பூசைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைங்க.
சரிங்க சிஸ்டர்.
ரொம்ப சந்தோஷம் தாயாரம்மா. இனிமே எங்க பிள்ளைகளை இங்கேயே ரொம்ப பக்கத்திலேயே பள்ளிக்கூடத்துல சேர்த்துருவோம். எங்க ஊட்டையும் பாத்துக்குவோம். எங்க வாத்துகளையும் திருடனுங்கள்ட்ட இருந்து காப்பாத்திடுவோம். பேய் பிசாசு பயமும் போயிரும்.
ஆமாங்க சிஸ்டர், ஸ்கூலுக்கு என்ன பேர் வைக்க போறீங்க?
நீங்களே ஒரு பேர் சொல்லுங்க. என்ன ஆரோக்கியசாமி சார், உங்களுக்கு பிடிச்ச பேர் கூட சொல்லுங்க.
அம்மா, காணாமல் போன பொருளை கண்டுபிடிச்சு கொடுக்கிற பேய் பிசாச நடுநடுங்க செய்த நம்ம புனித அந்தோனியார் பேரை வச்சிடுவோமா?
ஆமாங்கம்மா, அதாம்மா பொருத்தமான பேரு.
அப்புறம் என்ன, அதே வச்சிருவோம்.
அம்மா, அங்க பாருங்க, நம்ம சாமியார் வந்துட்டாரு.
என்ன சிஸ்டர், நம்ம ஜனங்க பூசைக்கு ரெடியா இருக்காங்களா?
இருக்காங்க ஃபாதர். அப்படியே இவங்களுக்கு கல்வி கண் திறக்க பள்ளிக்கூடமும் ஏற்பாடு செஞ்சுட்டோம்.
Is it?
Yes father. இந்த பகுதியில புனித அந்தோனியார் பெயர்ல தொடக்கப்பள்ளி ஆரம்பிக்க ஆயர்கிட்டையும் கலெக்டர் கிட்டையும் அனுமதி வாங்கிட்டோம் father.
Very good. I am very happy. எப்ப ஆரம்பிக்க போறீங்க?
நம்ம ஜெபமால மாதாவின் வணக்கத்துக்குரிய மாதமான அக்டோபர் 4ஆம் தேதி ஆரம்பிக்க போறோம் ஃபாதர்.
மக்கள் சேவையில் மனிதரில் இறைவனை கண்டும் மங்கையரின் மாண்புயர உழைக்கும் சபை, ஏழ்மையில் தோழமை என்கிற விருது வாக்கினை கருத்தில் கொண்டு வாழும் வியாகுல அன்னை சகோதரிகளுக்கு என் சார்பாகவும் இந்த திருத்தந்தோணி பகுதி மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
அப்போ 1924ஆம் ஆண்டு கல்வி அறிவில் புத்தொளியாக இந்த திருத்தந்தோணி ஒளிர போகுது.
ஆமா, 4/10/1924 திருத்தந்தோணி பகுதிக்கு கல்வி சூரியன் உதிக்கிறது.
4/10/1924 ஆண்டு அன்று திருத்தாந்தோணியில் புனித அந்தோனியார் பாடசாலை என்ற பெயரில் உதயமான இந்த ஆரம்ப பள்ளி வியாகுல மாதா சபை கன்னியர்களின் உழைப்பால் பல்வேறு வளர்ச்சிகளை கண்டு 1974 ஆண்டு மேதகு ஆயர் தாமஸ் பெர்னாண்டோ அவர்களால் பள்ளியின் பொன்விழா ஆண்டில் புதிய கட்டடம் அடிக்கல் நாட்டப்பட்டு பணி துவங்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக 1980ஆம் ஆண்டு 8ஆம் வகுப்பு வரை உள்ள நடுநிலை பள்ளியாக உயர்ந்து இன்று RC நடுநிலை பள்ளி என பெயர் மாற்றம் கண்டு இன்றளவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருட்சகோதரி டொமினிக் மேரி அவர்கள் மற்றும் அருட்சகோதரி அமலோற்பவ மேரி அவர்களும் நல்லாசிரியர் விருது பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தார்கள். பள்ளியின் தோற்றம் வளர்ச்சிக்கென உழைத்த முன்னாள் தலைமை ஆசிரியர்கள், தாளாளர், அருட்சகோதரிகள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் வாழ்த்து கலந்த நன்றியோடு நினைத்து பார்த்து இந்த நூற்றாண்டு விழாவினை சமர்ப்பிக்கின்றோம். வெற்றி பயணம் இன்றும் தொடர்ந்து வரும். தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி கிளாரா ஜோஸ்பின் மேரி அவர்களையும், அலெக்சிஸ் மாநில தலைவர் சகோதரி ரொசேர் மேரி அவர்களையும் எங்களுக்கு தந்து பள்ளி வளர்ச்சியில் பெரும் பங்காற்றும் வியாகுல அன்னை சபை தலைவர் அருட்சகோதரி டெக்லா மேரி அவர்களையும் வாழ்த்தி மகிழ்கிறது திருத்தாந்தோணி RC நடுநிலை பள்ளி.
இதுவரை வழிநடத்தி வந்த வியாகுல அன்னை தொடர்ந்து இப்பள்ளியை வழிநடத்த ஆசீர் வேண்டி அன்னையை வாழ்த்தி அஞ்சலி செய்கின்றார்கள் எம் பகுதி மக்கள்.
அருள் நிறை வியாகுல தாயே, உம்மை வணங்கினோம் போற்றினோம் வரத்தாரும் அம்மா. அருள் நிறை வியாகுல தாயே, உம்மை வணங்கினோம் போற்றினோம் வரம் தாரும் அம்மா. துயர் தாங்கிடும் நல் துணிவின் தாயே, வழிகாட்டும் தயவும் நீயே. துயர் தாங்கிடும் நல் துணிவும் தாயே, வழிகாட்டும் தயவும் நீயே. வாழ்க வாழ்க அன்னையே வியாகுல தாயே, நாடி வரும் மாந்தரின் தரிசனம் நீயே. அருள் நிறை வியாகுல தாயே, உம்மை வணங்கினோம் போற்றினோம் வரம் தாரும் அம்மா. வருந்தி நான் வீழ்கையில் வளமூட்டினாய், வரவேற்று எம்மையும் உம்மிடம் அழைத்தாய். வருந்தி நான் வீழ்கையில் வளமூட்டினாய், வரவேற்று எம்மையும் உம்மிடம் அழைத்தாய். எண்ணில்லா புதுமைகள் நிறைவேற்றினாய். எண்ணில்லா புதுமைகள் நிறைவேற்றினாய். உம் நிழலிலே வாழ்ந்து வரும் தயை போதுமே, தயை போதுமே. அருள்.